IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. சமீபத்தில் rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி rajinikanth இனுடைய ரசிகர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் ரஜினி அரசியல் வருகை குறித்த முன்னுக்கு பின்னான அறிவிப்புகள் எல்லாமும் அவருடைய ரசிகர்களை மிகப்பெரிய குழப்பத்துக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கடந்த டிசம்பர் மாதம் அவர் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறமா எந்த விதமான பேச்சும் அரசியல் பற்றி கிடையவே கிடையாது. அப்படியே சைலண்ட் மோட்ல இருக்காரு. இதுவே மிகப்பெரிய அதிருப்தியை தந்திருக்கு ரஜினியினுடைய ரசிகர்களுக்கு. லாஸ்ட் இயர் டிசம்பருக்கு அப்புறம் இந்த டிசம்பர் வரப்போகுது. அவருடைய பிறந்த நாள்லையாவது ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் அவரை சூழ்ந்திருக்கக்கூடியவங்க அந்த மாதிரியெல்லாம் அவர் எந்தவித அறிவிப்பும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே சமயத்தில் ரசிகர் மன்றத்தில் நிறைய வருஷமாக இருந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பதவி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு rajinikanth சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, சில முக்கிய உறுப்பினர்களை அவருடைய மன்றத்திலிருந்து நீக்கியிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு புதிய நபர்களையும் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த சில முக்கிய உறுப்பினர்கள் நாற்பது வருடமாக உழைத்தவர்களுக்கு பதவி கிடையாது அப்படின்னு சொல்றதா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. ரஜினியினுடைய கட்சியே அவரது உண்மையான அடிமட்ட ரசிகர்களை நம்பித்தான் இருக்குது. கடைசியில அவங்களே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய வகையில வெளியாகக்கூடிய அறிவிப்புகள் எல்லாம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, முன்பெல்லாம் ஒரு வருடத்திற்கு ஒரு படம் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக நிதானமாக நடிக்கக்கூடிய ரஜினி அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட ஒரேடியாக ஒரே வருடத்தில் மூன்று நான்கு படங்களை ஒத்துக்கிட்டு அதுக்கு நடிக்கவும் செய்கிறார். இப்படி அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் மாறி மாறி இருக்கிறதால இவருடைய அரசியல் வருகை மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறது தான் ரஜினி ரசிகர்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய கவலையாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரஜினி அரசியல் வருகை பற்றி உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.